மகாவிஷ்ணு எடுத்த ராம அவதாரம் முடிய இன்னும் மூன்று நாட்களே இருந்தன. ராமபிரானை ரகசியமாக சந்திக்க யமதர்மன் வந்தார். அப்போது நாங்கள் பேசும் சமயத்தில் யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என லட்சுமணனுக்கு கட்டளையிட்டார் ராமபிரான். அப்போது கோபக்காரரான துர்வாச முனிவர் அங்கு வந்தார். அவரை அனுமதிக்க மறுத்த லட்சுமணர் கோபம் கொண்ட முனிவர் அயோத்தியையே அழிந்து போக சபிப்பேன் என கூச்சலிட்டார். அயோத்திக்கு ஆபத்து நேருமோ என்ற பயத்தில் முனிவருக்கு வழிவிட்டார். தன் ஆணையை மீறிய தம்பியை மரமாக போ என சபித்தார் ராமபிரான். அதை கேட்டதும் கண்ணீருடன், அண்ணா, தாங்கள் எனக்கு கொடுத்த சாபத்தை எண்ணி வருந்தவில்லை. தங்களுக்கு நாள்தோறும் சேவை செய்யாமல் எப்படி வாழ்வேன் என வருந்தினார். லட்சுமணா, எல்லாம் தர்மத்தின் விதிப்படியே நடக்கிறது. சீதாவை காட்டிற்கு அனுப்பிய பாவத்திற்காக பூலோகத்தில் பதினாறு ஆண்டு அசைவின்றி நானும் நல்வாழ்வில் ஈடுபட்டு பரிகாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. மரமாக மாறும் நீயே எனக்கு நிழல் தரும் பேறு பெறுவாய் என்றார் ராமபிரான். அதன்படியே தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகிலுள்ள ஆழ்வார் திருநகரில் நம்மாழ்வாராக அவதரித்தார். லட்சுமணர் புளிய மரமாக நின்று கண் இமைக்காமல் சேவை செய்தார். அதை நினைவூட்டும் விதமாக இன்றும் இம்மரத்தின் இலைகள் மூடுவதில்லை. ஆதலால் இதற்கு தூங்க புளி என்ற சிறப்பு பெயர் உண்டு.